பிஜப்பூர் என்ற விஜயபுரத்தை நோக்கி படையெடுப்பதற்கான தினம் நெருங்க நெருங்க பல நிகழ்ச்சிகள் பரபரப்பாக நடந்தன. முதலாவது திருமலாதேவியை பற்றியது. தலை குனிந்த வண்ணம் என் கூடாரத்துக்குள் வந்தவளை ஏறிட்டு பார்க்கவே எனக்கு வெட்கமாக இருந்தது. அவள் மெல்லிய குரலில்,
சக்கரவர்த்தி, நான் தவறு செய்தது உண்மைதான். பெண்களுக்கே உரிய பலவீனத்தால் அப்படி நடந்து கொண்டு விட்டேன். இனிமேல் அப்படி எதுவும் நடக்காது. நான் கண்டிப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்கிறேன்.
நீ எந்த தப்பும் செய்யவில்லை தேவி. நான் தான் ஆண்களுக்கே உரிய திமிரினால் அப்படி நடந்து கொண்டு விட்டேன்
பின்னே ஏன் என்னை தண்டிக்கிறீர்கள்? எதற்காக என்னை தங்களுடன் வரவேண்டாம் என்று சொன்னீர்கள்?
என்று கேட்டபோது திருமலாதேவியின் குரலிலே துயரம் தொனித்தது. வருத்தப்படாதே, மிக முக்கியமான போர்களை சந்திக்க வேண்டிய கட்டத்தில் நான் இருக்கிறேன். ஆகவே மனசை வேறு விஷயங்களில் திசை தவறும்படி விடக்கூடாது என்று நினைக்கிறேன். அவ்வளவுதான். கைகுவித்து விடைபெற்று திரும்பியவள் ஒரு கணம் நின்று,
சின்னாதேவி சீக்கிரமே தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தினம் தினம் ரெங்கநாத பெருமானிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். சின்னாதேவி வந்துவிட்டால் அஷ்டலட்சுமிகளும் சக்கரவர்த்தியிடம் வந்து விடுவார்கள்.
அது கிட்டத்தட்ட ஒரு கனவாக ஆகிவிட்டது தேவி என்று மட்டுமே சொன்னேன். அதற்கு மேல் விளக்கவில்லை. அவள் புறப்பட்டுச் சென்று வெகு நேரமான பின்னரும் நான் குறுக்கும் நெடுக்குமாக கூடாரத்தினுள் நடந்து கொண்டிருந்தேன். என் மனம் குழம்பி தவித்தது. எதிர்வரும் யுத்தங்களுக்கு வியூகம் வகுக்க வேண்டிய நான் என் சொந்த போராட்டங்களுக்கு வியூகம் வகுக்க தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தேன். அன்று பிற்பகல் முரசுகளும் பேரிகைகளும் காது செவிடுபட முழங்கிக் கொண்டிருந்த சமயம் இத்தாலிய வைத்தியர் நிக்கோலஸ் வந்தான். இப்போதெல்லாம் அவன் அந்நிய தேசத்தவனாகவே தெரிவதில்லை. உடையும் பேச்சும் ஏன் உணவு கூட அவனை நம் நாட்டவனாகவே மாற்றிவிட்டிருந்தன. இவனை பார்க்கும்போது சந்திரகிரி கோட்டையில் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தம்பிகள் அச்சுதனையும் ரங்கனையும் நினைத்துக் கொள்வேன். சிறையிருக்கிற சாக்கில் ராஜ்யத்தை குறித்த கவலை எதுவும் இல்லாமல், ராஜ்யத்துக்காக நடக்கும் எந்த போரிலும் கலந்து கொள்ளாமல், உடம்பிலே ஒரு சிராய்ப்பு காயம் கூட இல்லாமல் ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள் அவர்கள். உடன் பிறவாத சகோதரனான இந்த இத்தாலியனோ எங்கிருந்தோ வந்து இந்த தேசத்து மக்களுக்காக உயிரை துரும்பாக மதித்து போராடி வருகிறான்.
என்ன நிக்கோலஸ், நாங்கள் பீஜப்பூர் திசையை நோக்கி கிளம்ப போகிறோம், நீ விஜயநகரம் திசையில் திரும்ப போகிறாயாக்கும் என்று பரிகாசம் செய்தேன். அப்படி ஒரு எண்ணம் அவனுக்கு லவலேச்சமும் கிடையாது என்பது எனக்கு தெரியும்.
சக்கரவர்த்தி அப்படி நினைக்கலாமா? ஐரோப்பிய நாடுகளிலிருந்து டாக்டர்கள் சிலர் வந்திருக்கிறார்கள். நமது வைத்தியர்களும் இருக்கிறார்கள். எல்லோரையும் சேர்த்து ஒரு வைத்திய முகாம் அமைத்திருக்கிறேன். உதவிக்கு தேவையான ஆட்களும் ஏராளமாய் அமர்த்தி கொண்டிருக்கிறேன். சக்கரவர்த்தியின் படையுடன் கூடவே எங்கள் மருத்துவ பிரிவும் வரும்.
அவனுடைய பேச்சை கேட்டு எனக்கு தொண்டை அடைத்தது. மிடறு விழுங்கிக் கொண்டேன். ஆ, ரொம்ப நல்ல காரியம் செய்திருக்கிறாய் நிக்கோலஸ் என்று சொல்வதைத் தவிர வேறு எதுவும் பேச வரவில்லை. என் குரலில் தழுதழுப்பை மறைத்துக் கொள்வதற்காக மீண்டும் கேலியில் இறங்கினேன். காயத்ரி நம்முடன் வரப்போவதில்லை, தெரியும் இல்லையா? மற்ற ராஜகுடும்பத்து பெண்களுடன் அவளும் விஜயநகரத்துக்கு திரும்ப போகிறாள்
ஆம் சக்கரவர்த்தி,
என்று சொன்னபடி வாசலில் நின்றிருந்த காயத்ரி உள்ளே வந்தாள்.
தங்களிடம் விடை பெற்றுக் கொள்ளத்தான் வந்தேன்.
காயத்ரி விஜயநகரத்துக்கு திரும்பி போகிறாள் என்று சொன்னேனே ஒழிய உண்மையில் அவள் என்னுடன் வரவேண்டும் என்று நான் விரும்பினேன். சோர்வான வேளைகளில் உற்சாகம் ஊட்டவும் குழப்பமான நேரங்களில் யோசனை சொல்லவும் அவள் இருந்தால் நல்லது என்று விரும்பினேன். ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல தயக்கமாக இருந்தது. என் ஏமாற்றத்தை வெளிக்காட்டாமல், ஓ, நல்ல முடிவுதான் காயத்ரி, நீ அங்கே இருந்தால் திருமலாதேவிக்கும் பெரிய ராணிக்கும் உதவியாக இருக்கும்.
கொஞ்ச நாளைக்குத்தான் சக்கரவர்த்தி. தலைநகரில் டாக்டர் எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். அது முடிந்ததும் இங்கே திரும்பி வந்து விடுவேன்.
என்ன வேலை? பச்சிலை பறிக்க சொல்லியிருக்கிறாரா
நிஜமாகவே அப்படித்தான்.
என்றவள் கையை விரித்து காட்டினாள். சில மூலிகைகளும் வேர்களும் அவள் கையில் வைத்திருப்பதை அப்போதுதான் பார்த்தேன்
மாதங்க பர்வதத்தில் இந்த மூலிகை வகைகளை தேட சொல்லியிருக்கிறார்.
என்று அவள் சொன்னதும் நான் மறுபடி சிரித்து விட்டேன். மாதங்க பர்வதத்திலா? அதை காட்டிலும் வடக்கே எங்கேயோ சஹாரா என்று ஒரு பாலைவனம் இருக்கிறதாமே, அங்கே போய் மூலிகை தேடலாம் என்றவன் நிக்கோலஸை பார்த்து, மாதங்க பர்வதம் முழுக்க முழுக்க வெறும் பாறைகள் தான், பச்சையாக எந்த புல் பூண்டும் பார்க்க முடியாது. நீ ஏதாவது கோவில் கட்டுவதாக இருந்தால் அந்த பாறைகளை வெட்டி எடுத்து வரலாம்
என்னவோ இவள்தான் சொன்னாள் இதெல்லாம் கிடைக்கும் என்று.
என்று கூறிவிட்டு மற்ற வேலைகளை கவனிப்பதற்காக நிக்கோலஸ் போய்விட்டான்.
காயத்ரி, உனக்கு விஜயநகரத்துக்கு போக வேண்டும் என்று ஆசையாக இருந்தால் அதை சொல்லிவிட்டு போயேன். மாதங்க பர்வதத்தில் பச்சலை தேடுவதாகச் சொல்லி அப்பாவி நிக்கோலஸை ஏன் வீணாக ஏமாற்றுகிறாய்?
உண்மையிலேயே எனக்கு மாதங்க பர்வதத்தில் வேறு ஒரு வேலை இருக்கிறது சக்கரவர்த்தி. மூலிகை அல்ல, இன்னொன்று தேடப் போகிறேன்.
புதையலா?
<laughs> அப்படித்தான் வைத்துக் கொள்ளுங்களேன். <laughs>
அவள் உதட்டில் மர்மமான புன்னகை ஒன்று தவழ்ந்தது. காயத்ரி, உன் நடவடிக்கைகளை பற்றி எதுவுமே கேட்க முடியவில்லை. ஏதாவது கேட்டால் உடனே உன் வழக்கமான பல்லவியை ஆரம்பித்து விடுகிறாய். சக்கரவர்த்தி, நீங்கள் வெற்றி வீரராக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஏனென்றால் தங்களை வைத்து எனக்கு ஒரு காரியம் இருக்கிறது என்று சொல்கிறாய்
இப்போதும் அதையே தான் சொல்கிறேன். வருகிறேன் சக்கரவர்த்தி.
என்று கூறிவிட்டு எனக்கு வணக்கம் தெரிவித்த பின் விடை பெற்றாள். மாதங்க பர்வதம் பற்றி முன்பே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கிஷ்கிந்தா நகரம் இதன் அருகிலேதான் இருந்ததென்றும், ராவணன் ஆகாய மார்க்கமாக சீதா தேவியை தூக்கிச் சென்ற போது அவள் கழற்றி எறிந்த ஆபரணங்கள் இங்கே விழுந்தன என்றும், சுக்ரீவனும் ஸ்ரீராமரும் சிநேகம் செய்து கொண்டது இங்கேதான் என்றும் சொல்வார்கள். அருகிலேயே சுக்ரீவன் குகை என்ற இடமும் வாலியை தகனம் செய்த சாம்பல் மேடும் இருக்கின்றன. சீதா பிராட்டி எரிந்த ஆபரணங்களை தவிர வேறு பல புதையல் குவியல்களை மாதங்க பர்வதத்தின் குகைகளிலும் இண்டு இடுக்குகளிலும் இருப்பதாக கர்ண பரம்பரை கதைகள் உண்டு. எப்போதேனும் சில பைத்தியக்காரர்கள் அந்த கதைகளை நம்பி இந்த மலையில் அலைவதுண்டு. ஆனால் சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் சந்ததியரான வானரங்கள் தான் இங்கு எங்கெங்கும் தாவி ஓடுமே ஒழிய எந்த புதையலையும் யாரும் எடுத்ததாக தெரியவில்லை. இருப்பினும் காயத்ரியின் குரலிலே தென்பட்ட தீர்மானம், அந்த மர்மமான புன்னகை அவள் மெய்யாலுமே புதையலை தேடித்தான் போகிறாள் என்று எண்ண வைத்தது. என்ன தேடினாலும் இவளுக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. அப்படியே கிடைத்தாலும் அந்த ஐஸ்வர்யத்தை வைத்துக் கொண்டு இவள் என்ன செய்யப் போகிறாள்? எதற்காக இவளுக்கு இந்த புதையல் தேவை? காயத்ரியை பற்றிய பல மர்மங்களில் இன்னொன்றும் இப்போது சேர்ந்து கொண்டது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம்.